Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு பாடசாலை மாணவனை தாக்கிய மட்டக்களப்பு ஆசிரியை நேர்ந்த கதி. திருமலை 5 மாணவர்கள் கொலைக்கு நீதி கோரிய தந்தை ஒருவர் உயிரிழப்பு. நாமலின் ஆட்சியில் நான் ஜனாதிபதி திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவிப்பு. மன்னார் மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுரவின் அதிரடி அறிவிப்பு. பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக பதற்றம், போராட்டத்தில் குதித்த விவசாயிகள். தங்காளி போதைப் பொருள் பின்னணியில் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரர். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக அர்ஜுனா வெளியான தகவல். குறுகிய காலத்தில் சீரழிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் வெளியான அதிர்ச்சி அறிக்கை. சிறையில் கலவரம், 14 பேர் பலி, 14 பேர் காயம். நள்ளிரவில் அடுத்தடுத்து குண்டு வெடிப்பு, மக்கள் வெளியே வர தடை. தொடர்வென விரிவான செய்திகள். கொழும்பு பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கேட்கும் மாணவர் ஒருவனை தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆசிரியை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதன்படி ஆசிரியை 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் தர்ஷிமா பிரேமரத்ன உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரியை ஒருவரே இவ்வாறு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆசிரியை பாடசாலையின் நூலகத்தில் வைத்து 13 வயது பாடசாலை மாணவர் ஒருவரிடம் பாடப்புத்தகம் தொடர்பில் கேள்வி கேட்டபோது இந்த மாணவன் ஆசிரியையின் கேள்விக்கு பிழையான பதிலை அளித்துள்ளார். இதனால் கோபமடைந்த ஆசிரியை மாணவனை தாக்கியுள்ளதாக போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பெயரில் சந்தேக நபரான ஆசிரியை கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். ஆசிரியையின் தாக்குதலில் காயமடைந்த பாடசாலை மாணவன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து ஆசிரியைக்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்டு 5 மாணவர்களில் ஒருவரான தனது மகனுக்கு நீதி கோரி வந்த தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். ரஜிகர் மனோகரன் என்ற மாணவனின் படுகொலைக்கு நீதி கோரி போராடி வந்த அவரின் தந்தையான வைத்தியர் காசிப்பிள்ளை மனோகரன் என்பவரே எவ்வித நீதியும் கிடைக்காமல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலமானார். அரச பயங்கரவாதத்தில் கொல்லப்பட்ட ரஜிகர் மனோகரனின் பிறந்த நாள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. மகனின் பிறந்த தினத்திலேயே அவருக்கு நீதி கோரி வந்த தந்தை காலமாகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் தான் உத்தியோகபூர்வமற்ற ஜனாதிபதியாக செயற்படவுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். மிகுந்தலையில் நடைபெற்ற பொதுஜன பெரமுன கட்சியின் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், பொதுஜன பெரமுன கட்சியில் தான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, எனக்கு மேலே நாமல் ராஜபக்ஷ மாத்திரமே உள்ளார். நாமல் ராஜபக்ஷவுக்கு நெருங்கிய சகா மட்டுமன்றி நெருங்கிய ஆதரவாளனும் நான் தான் என நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அவர் உத்தியோகபூர்வ ஜனாதிபதியாக பதவி வகிப்பார். நான் உத்தியோகபூர்வ பெற்ற ஜனாதிபதியாக செயற்படுவேன் என்றும் திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட 2 காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 36 காற்றாலைகளுக்கு மேலதிகமாக ஆரம்பிக்கப்பட்ட 2 திட்டங்களுக்கான 14 காற்றாலை அமைக்கும் பணிகளை முன்னெடுத்துச் செல்லுமாறு ஜனாதிபதி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு வழங்கியுள்ள கடிதத்தில் இதனை கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் குறித்த திட்டத்துக்கு பல்வேறு எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் முன்னெடுத்த அருட்தந்தை மார்க்ஸ் IBC Tamil செய்தி சேவைக்கு குறித்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். மன்னாரில் குறித்த காற்றாலை நிறுவல் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னாலும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைக்க நிபுணர்கள் குழு ஒன்றை ஜனாதிபதி அமைத்திருந்தார். குறித்த குழுவின் அறிக்கை அண்மையில் ஜனாதிபதிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஜனாதிபதியின் பணிப்புரை வெளியாகியுள்ளது. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையிலான காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வை உடனடியாக நிறுத்து, எங்கள் மண்ணை சுடுகாடாக்காதே, அடிக்காதே அடிக்காதே எங்கள் வயிற்றில் அடிக்காதே உள்ளிட்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மக்கள் கடந்த காலங்களில் கவனஈர்ப்பு பேரணியில் பங்கேற்றனர். மன்னார் மாவட்ட மக்களின் வாழ்வினை அளித்துக் கொண்டிருக்கும் திட்டங்கள் மனித உரிமை மீறல்கள் என சில விடயங்கள் கடந்த காலங்களில் விசனத்துக்குள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய நிறுவனங்களுக்கு தங்கள் நிலங்களை வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முத்துநகர் விவசாயிகள் கொழும்பில் போராட்டம் ஒன்றை நடாத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தினை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, நெல் வயல்கள் இல்லாமல் நாங்கள் மண்ணையா சாப்பிடுவது, பொய்கள் வேண்டாம் என்ற அரசாங்கத்திற்கு எதிரான பல்வேறு பதாந்திகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவு போதைப் பொருள் தொகையை தரையிறக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபர் ஒருவர் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சீனி மோதிர வீட்டில் உயிரிழந்த 2 பேர்களில் அந்த ஊழியரும் ஒருவர் என தெரிய வந்துள்ளது. எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரரான ஹோட்டலின் உரிமையாளருக்கும் சீனி மோதிர வீட்டிற்கும் தொடர்புகள் உள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவல் தொடர்பில் தற்போது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
1000 மில்லியன் பெறுமதியுடைய குறித்த போதைப் பொருட்களை உணக்குருவியை சார்ந்த எனப்படும் பாதாள உலக குழு தலைவர் மூலம் வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு அனுப்பியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சீனி மோதிர காணியுடன் உணக்குருவி சாந்தவுக்கு தொடர்பு இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் காணியுடன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளருக்கும் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரருக்கும் உணக்குருவி சாந்தவுக்கும் தொடர்புகள் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகள் பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக பல நாள் கப்பலில் கொண்டு வரப்பட்டதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஈரானிய மற்றும் பாகிஸ்தானிய பிரஜைகள் குழு ஒன்று பாகிஸ்தானில் இருந்து பல நாள் கப்பலில் தெற்கு கடற்கரைக்கு அருகிலுள்ள சர்வதேச கடல் எல்லைக்கு இந்த போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை ஏற்றி வந்ததாக கூறப்படுகின்றது. பல நாள் மீன்பிடி கப்பல் இந்த நாட்டின் கடற்கரையை அடைந்த பிறகு இரண்டு சிறிய மீன்பிடி கப்பல்கள் பல நாள் மீன்பிடி கப்பலுக்கு அருகில் சென்று அதிலிருந்து போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்டு தங்காலை கடற்கரையை வந்தடைந்துள்ளன. போதைப் பொருட்களை கரைக்கு கொண்டு வரும்போது படகுகளில் ஒன்று கவிழ்ந்ததாகவும் புலனாய்வாளர்களுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. படகில் இருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் கடலில் விழுந்ததாகவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்திகளை மேற்கொள்வதாக கூறி அரசாங்கம் ஒரு இனத்தை ஏமாற்றி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக நிற்கும் அளவுக்கு தன்னை பிரபலமாக்குவதாகவும் அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். எங்களுடைய நாட்டிலே வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருப்பதை தற்போதைய அரசாங்கம் மறந்துவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வடக்கு கிழக்கு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை விடயங்களை வழங்கிவிட்டு பிச்சை போட்ட இடத்தில் அரசாங்கம் திரிகின்றது. தமிழ் தேசிய கட்சிகளிடையே ஒற்றுமையின்மையே இதற்கு காரணம். ஆகவே எதிர்வரும் நாட்களில் தமிழ் அரசியல்வாதியுடன் சேர்ந்து ஒற்றுமையாக செயற்பட தீர்மானித்துள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் அபிவிருத்திகள் தொடர்பில் அரசாங்கத்தின் அவதானம் அவசியம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மேலும் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மட்டும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக 1000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் வந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தண்டனை சட்ட திருத்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வீடுகள், பாடசாலைகள், தடுப்பு மையங்கள் மற்றும் வீதிகள் போன்ற இடங்களில் சிறுவர்கள் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டு 1350 சிறுவர்கள் கொடுமைக்கு ஆளாகியுள்ளதாகவும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மட்டும் 1126 சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஈக்குவேடார் நாட்டில் குவையாகவில் நகருக்கு தெற்கே துறைமுக நகரமான மச்சலா என்ற நகரில் சிறைச்சாலையொன்று காணப்படுகின்றது. இதில் அடைக்கப்பட்டிருந்த கைதிகள் திடீரென கலவரத்தில் ஈடுபட்டனர். ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். அப்போது அவர்களை தடுக்க முயன்ற காவலர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த மோதலில் கைதிகளும் கொல்லப்பட்டனர். இதன்படி மொத்தம் 14 பேர் பலியாகியுள்ளதுடன் 14 பேர் காயமடைந்தனர். இதனை காவல்துறை தலைவர் வில்லியம் கல்லே உறுதிப்படுத்தியுள்ளார். கைதிகள் உள்ளே இருந்து கொண்டு துப்பாக்கி சூடு நடாத்தியும் வெடிகுண்டுகள் எரிகுண்டுகளை வீசி வன்முறையில் ஈடுபட்டனர். சில கைதிகள் தப்பிவிட்டனர். அவர்களில் 13 பேர் மீண்டும் கைது செய்யப்பட்டனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 40 நிமிடங்களுக்கு பின்னர் நிலைமை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அதிகாரிகள் சிறையை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஈக்குவடரில் லாஸ் கொனரோஸ் மற்றும் லாஸ் லோபோஸ் ஆகிய இரு பெரும் போதைப் பொருள் கடத்தல் குழுக்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவது வழக்கம். அந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் சிறைகளில் அடிக்கடி மோதிக்கொள்வார்கள். இந்த நிலையில் அவர்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். 2021ஆம் ஆண்டு சிறையில் நடந்த மோதலில் 100க்கும் மேற்பட்ட கைதிகள் பலியாகினார்கள். 2021ஆம் ஆண்டு பிப்ரவரியில் இருந்து இதுவரை 500 கைதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் உடல்கள் துண்டாக்கப்பட்டு எரிக்கப்பட்ட கொடூர சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நார்வே தலைநகர் ஆஸ்லோவில் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் சந்தேகப்படும்படியாக மூவரை கைது செய்துள்ளனர். பார்க்வின் மற்றும் பைல்ஸ்டோட் பகுதியில் இந்த இரண்டு குண்டுவீச்சு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. அந்த பகுதியில் வசிப்போர் அச்சமும் பீதியும் அடைந்தனர். நார்வே போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அந்த பகுதியை சுற்றி வளைத்த அவர்கள் தேடுதல் வேட்டை நடாத்தினர். அப்போது அங்கு வெடிக்காமல் இருந்த கையெறி குண்டு ஒன்றை கண்டுபிடித்து செயலிழக்க செய்தனர். அங்கு சுற்றித் திரிந்த சந்தேக நபர்கள் மூவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து ஆஸ்லோ காவல்துறை தலைவர் பிரைன் ஸ்காட்ஸ் கூறியதாவது: மத்திய ஆஸ்லோ பகுதியில் குண்டு வெடிக்கப்பட்டுள்ளது. தேடுதல் வேட்டையின் போது சந்தேகத்தின் பேரில் 3 பேரை கைது செய்திருக்கின்றோம். அவர்களுடன் தொடர்புடைய மற்றவர்களையும் தேடி வருகின்றோம். சம்பவம் நடந்த இடம் தற்போது முழு காவல்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிஸ்டல் ஸ்டேட்டிலிருந்து கார் ஒன்று சந்தேகத்திற்கிடமாக சென்றதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். காரிலிருந்து இரு கையெறி குண்டுகளை அவர்கள் வீசி சென்றதாக சம்பவத்தை பார்த்தவர்கள் கூறியிருக்கின்றனர். விசாரணைகள் தொடர்கின்றது. இவ்வாறு காவல்துறை தலைவர் பிரைன் ஸ்காட் தெரிவித்துள்ளார். குண்டுகள் வெடித்த பகுதிக்குள் யாரும் நுழைய வேண்டாம், குடியிருப்புகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அப்பகுதி மக்களை போலீசார் அறிவுறுத்தி வருகின்றனர். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.